ஆம்புலன்சை வழிமறித்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு தவறான மன ஓட்டத்தை புகுத்தியவரே எடப்பாடி பழனிசாமி தான். எதிர்க்கட்சித் தலைவரின் கேவலமான அரசியலை அம்பலப்படுத்தி அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிக்கை. தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்தை டிவியில் பார்த்துக் கொண்டிருந்த பழனிசாமியை போல் இல்லாமல் உடனே களத்தில் இறங்கி செயல்பட்டார் முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின். ஆனால் பழனிசாமி மனசாட்சி இல்லாமல் முதலமைச்சர் மீதும் காவல்துறை மீதும் பழி போடுகிறார். அனுமதி தராவிட்டால் அதிலும் அரசியல். அனுமதி தந்தால் இப்படி அதிலும் மோசமான அரசியலுக்கு மாறி வருகிறது தவெக. இதை அதிமுக ஆதரிக்கிறது. தாங்கள் கூட்டத்தை காட்டுவதற்கு முட்டுச்சந்துதான் தேவை என்ற மக்களை அலைக்கழிக்க பழனிசாமி போன்றவர்களின் கேவலமான அரசியலாக இருக்கிறது. கற்பனை கதைகளை பரப்பி கேவலமான சுய அரசியல் ஆதாயம் தேடுவது அநாகரிகம் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.